ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். இறைவனை காணாதவர்களுக்கு என்ன வழி? அவர்கள் செயல்களை அடியோடு விட்டுவிட வேண்டுமா? ஸ்ரீ ராமகிருஷ்ணர். கலியுகத்திற்கு பக்தி யோகம். நாரதர் காட்டிய பக்தி நெறி இறைவனது திருநாமத்தையும் மகிமையையும் பாடுவதும், எம்பெருமானே எனக்கு ஞானத்தை கொடு, பக்தியை கொடு, எனக்கு உன் காட்சியை கொடு என்று மன இயக்கத்துடன் பிரார்த்திப்பதும். கர்மயோகம் மிகவும் கடினம். ஆகவே இறைவா, எனது செயல்களை குறைத்துவிடு. எனக்காக எவற்றை வைத்திருக்கிறாயோ அவற்றையும் உன்னருளால் நான் பற்றற்று செய்யுமாறு அருள் புரிவாய். அதிக வேலைகளில் சிக்கிக்கொள்ள எனக்கு ஆசை வராமல் இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய். ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா.